சந்தியாக்கர் போச்சி சந்தியாக்கர் புதல் சந்தியாக்கர் பாதுகா நான் வந்து சந்தியாக்கர் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து எனக்கு வந்து எண்ணெய் பொழிவு ஏற்படுத்துறது இதோட ஐம்பத்தி ஓராவது நாளா அந்த எண்ணெய் பொழிவு ஏற்படுத்துறதுக்கு இந்த மக்களும் வந்து இந்த எண்ணெயை எடுத்துகிட்டு போயிட்டு என்ன உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் அந்த இடத்துல தேய்ச்சாக்கா அவங்களுக்கு குணமாகுதுன்னு நிறைய பேர் ரொம்ப சொல்லி இருக்கிறாங்க இந்த திண்டுக்கல் மரவாட்டி போயிட்டு வரோம் நாங்கள் போய் அந்த சாட்சி சொல்கிறோம்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி இருக்கிறாங்க அது மட்டும் இல்லை இந்த ஃபோட்டோவிலேருந்து ஒளி வந்து என்னோடய வயிற்றுல அடித்து நான் வழியாக சொல்கிற அளவுக்கு எனக்கு அந்த சக்தி கிடைச்சிச்சு எனக்கு மட்டும் கிடையாது எனக்கு பக்கத்தில் இருந்து எனக்கு ப்ரே நிறைய பேர் ப்ரேர் பண்ணிகிட்டு இருக்கும்போது பக்கத்தில் உள்ளவங்களுக்கு அந்த ஒலி பேருக்கும் அந்த ஒலி கிடைச்சி நான் கத்துனப்ப அவங்களும் ஒலி கிடைக்கிது ஒலி வருது கத்துனாங்க அதுக்கப்புறமா தொடர்ந்து சந்தியாப்பரோட சக்கரம் வந்து சுத்தி வரத ஒரு நாலஞ்சு பேர் நாங்க ஜவமான சொல்லிட்டு இருக்கும்போது போது அவங்களும் பார்த்துருக்குறாங்க அதுக்கப்புறமா என்னன்னா இந்த வாய் அசைவ மாரி நிறைய பேர் பார்த்ததா சொல்லி அவங்க வீடியோ எடுத்தாங்கன்னா நான் வீடியோல வந்து உழுவல இதேமாரி நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அற்புதத்தை பார்க்குறோம் அது மட்டும் இல்லை இந்த விளக்கு மெழுகு வத்தி எரியும் போதும் பிரகாசமான ஒளி வருது அதில் ஒளி மட்டும் இல்லை அது பரிசுத்தாவியோட ஒளி அப்படின்னு புறா வடிகளை நல்லாவே தெரியுது நாங்கள் எல்லாருமே பார்த்துருக்கோம் அதை அது வந் நீங்களும் வந்து சந்தியாப்பர் கோயிலுக்கு போங்க நீங்களும் இது இதுமாரி புதுமைகளை நிறைய பார்க்கணுன்னா சந்தியாப்பர் கோயிலுக்கு போயிட்டு நம்பிக்கையோடு ஜம்ப் பண்ணுங்கள் உங்களுக்கும் நடக்கும் கீழ் வாழ்ந்துட்டு ஒரு தீர்த்தம் அதில் வந்து நான் தண்ணி கலந்து தான் ஏன்னா ஒரு பார்வை தான் ஹவாயில் வருது அதனால அதில் கொஞ்சம் தண்ணி வச்சு அதில் கொஞ்சம் ஊட்டி அப்படி தான் எங்கள் குழந்தைக்குமே எங்கள் வீட்டில் வந்து நிறைய பேர் ஜெவமாலை சொல்லிகிட்டு இருந்தோம் சொல்லிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் நேரத்தில் எங்களுக்கு வந்து நான் நறுமண வாசனை கிடச்சிதுன்னு ஒரு மூணு பேர் சொன்னாங்க அதுக்கு முன்னாடியே எனக்கு வந்து அந்த நறுமண வாசனை கிடைச்சிச்சு அப்படின்னா ஒரு மூணு வாட்டி எங்களுக்கு அந்த நறுமண வாசனை அப்பப்பா வந்துட்டு இருந்துச்சு ஃபர்ஸ்ட்ல கொஞ்சமா லைட்டா தெரிஞ்சிச்சு அதுக்கப்புறமா அதிகமா எங்களுக்கு அந்த வாசனை கிடைக்க ஆரம்பிச்சிச்சு நிறைய பேர் சொன்னாங்க இங்க வந்ததுமே அந்த கோயில்ல இருக்கிற வாசனை இங்க நாங்க உணர்ந்தோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி இருக்கிறாங்க அங்க போயிட்டு வந்தவங்களுக்கு இந்த வாசனையோட இது தெரியும் அதனால அவங்களும் சொன்னாங்க அது மாதிரி அப் போன வாரத்துக்கு மொதல் வாரம் வெள்ளிக்கிழமை அந்த நறுமண வாசனை வந்தது அப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு தெரியல அந்த எண்ணெய் வடிஞ்சது மறுநாள் பார்க்குறோம் அந்த எண்ணெய் கண்ணுலேருந்து வடிஞ்சு இது வரைக்கும் வந்துருந்தது நாங்கள் எல்லாருமே நான் பார்க்கலை ஜெவமாலைக்கு வந்திருந்தவங்க எல்லாருமே பார்த்துட்டு சொன்னாங்க அதுக்கப்புறமா தான் நான் கவனித்து பார்க்குறேன் இது வரைக்கும் வந்துருந்துச்சு அதுக்கப்புறமா வியாழக்கிழமை என்னன்னாக்கா இந்த கார்ல இருந்து இதுல இருந்து இது வரைக்கும் என்ன வடிஞ்சிருந்தது நான் பார்க்கல இங்க ஜோமலைக்கு வந்தவங்க தான் சொன்னாங்க இது மாதிரி வடிஞ்சிருக்குக்கா நீங்க பாக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்க எல்லாருமே பார்த்தோம் சந்தியாகப்பருக்கு நன்றி சந்தியாகப்பர் புகழ் வாழ்க சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே